அதிமுகவுடன் பேச்சு நடத்திக் கொண்டிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரே இரவில் தன் பக்கம் இழுத்ததுடன் ஒரு வழியாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கூட்டணியின் உருவாக்கம் நிறைவு பெற்றது. அணியின் முதல் பொதுக்கூட்டம் நேற்று சேலத்தில் நடைபெற்றது. 8 கட்சிகளுடன் தலைவர்கள் மற்றும் முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம் முன்னிலையில் பிரதமர் மோடி உற்சாகமாக உரையாற்றினார். கூட்டத்தில் 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் கூட்டணி வெற்றி பெறும் என்ற கணிப்பை அவர் மீண்டும் வலியுறுத்தினார். மேடையில் டாக்டர் ராமதாசுக்கு முதல் மரியாதை அளித்து கைத்தட்டலை அள்ளினார். சேலம் எச்சல்நாயக்கன்பட்டியில் கொளுத்தும் வெயிலில் பொதுக்கூட்டம் நடந்தது. மதியம் 1 மணிக்கு அங்குள்ள மைதானத்தில் ஹெலிகாப்டரில் வந்திறங்கிய மோடி அங்கிருந்து அலங்கரிக்கப்பட்ட ஜீப்பில் கூட்ட மேடைக்கு வந்தார். கோவையைப் போலவே இங்கும் அண்ணாமலை, முருகன், வானதி உடன் வந்தனர். வழி நெடுகிலும் தொண்டர்கள் மலர் தூவியும் மோடி மோடி என கோஷமிட்டும் வரவேற்றனர். கூட்டத்தில் மோடி பேசியதாவது: கோட்டை மாரியம்மன் கோவில் அமைந்துள்ள புண்ணிய பூமியான சேலத்தில் பேசுவதில் பெருமை கொள்கிறேன். தற்பொழுது தமிழகத்தில் பாரதிய ஜனதாவுக்கு கிடைக்கும் ஆதரவை இந்தியாவே உற்று பார்க்கிறது. நேற்று கோவையில் ஜன சமுத்திரத்தில் நீந்தி வந்தேன். இன்று சேலத்தில் உங்கள் அன்பில் திளைக்கிறேன். பாரதிய ஜனதா கூட்டணிக்கு கிடைக்கும் இந்த ஆதரவை கண்டு திமுகவுக்கு தூக்கம் தொலைந்துவிட்டது. இம்முறை 400க்கும் மேலான எம்பிக்களை நமக்கு தர நாட்டு மக்கள் முடிவு செய்துவிட்டனர். ஏப்ரல் 19 உங்களுக்கு ஒவ்வொரு ஓட்டும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு விழ வேண்டும். வளர்ச்சியான தமிழகம், வளர்ச்சியான இந்தியா, நவீன கட்டமைப்பு, பெரிய பொருளாதாரம், தன்னிறைவான பாரதம் கிடைக்க 400 சீட்டுகளை தாண்ட வேண்டும். தமிழகத்தில் நாம் வலுவான கூட்டணி அமைக்க பாமக துணை வந்துள்ளது. ராமதாஸ், அன்புமணியின் ஆற்றல், தொலைநோக்கு நமக்கு அதிக உத்வேகம் அளிக்கிறது. சேலம் என்றாலே பல நினைவுகள் வருகின்றன. 40 ஆண்டுகளுக்கு முன் கைலாஸ் மானசரோவர் செல்லும் பொழுது குழுவில் இருந்த ரத்னவேல் என்பவர் எனக்கு சேலத்தின் பெருமைகளை கூறி வந்தார். அவர் தற்பொழுது நம்முடன் இல்லை. சேலத்தை சேர்ந்த லட்சுமணன் தமிழகத்தில் பாரதிய ஜனதா காலூன்ற முக்கிய தலைவராக இருந்தார். இவையெல்லாம் விட அதிகம் நிற்பவர் ஆடிட்டர் ரமேஷ். அவர் உயிரையே தியாகம் செய்து கட்சியை வளர்த்தார். நேர்மையான அவரை சமூக விரோதிகள் கொலை செய்தனர்.
இந்து மத அவமதிப்பு தேர்தல் பிரச்சாரம் வேகம் எடுத்துள்ளது. இந்தியா கூட்டணியின் எண்ணம் என்ன என்பது மும்பையில் நடந்த அதன் முதல் பேரணியில் தெரிந்துவிட்டது. நாமெல்லாம் அன்றாடம் வழிபடும் சக்தியை அழிக்க அவர்கள் முடிவு செய்துள்ளனர். இங்குள்ள கோட்டை மாரியம்மன் கோயிலில் ஓம் சக்தி என எழுதியுள்ளனர். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, கன்னியாகுமரி சக்தி பீடம், சமயபுரம் மாரியம்மன் என மகத்தான பெண் தெய்வங்களை நாம் சக்தியாகவே வணங்குகிறோம். அந்த சக்தியை அழிக்க விரும்பும் இந்தியா கூட்டணியை விட்டு வைக்கலாமா? இந்து மதம் வேறு எந்த மதத்தையும் நிந்திப்பது கிடையாது. ஆனால் இந்தியா கூட்டணி இந்து மதத்தை தொடர்ந்து அவமதித்து வருகிறது. அதற்கான கருத்தியலை திட்டமிட்டு உருவாக்குகின்றனர். மற்ற மதத்தை எதுவும் சொல்லாத அவர்கள் இந்து மதத்தை எல்லா நேரமும் இழிவுபடுத்தவோ கேலி செய்யவோ தவறுவதில்லை. தமிழகத்தில் இருந்து சைவ ஆதீனம் ஆசி பெற்ற செங்கோலை பார்லிமெண்டில் நிறுவ அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை மறந்திருக்க மாட்டீர்கள். சக்தியை அழிக்க நினைப்பவர்கள் தான் அழியப் போகின்றனர். பெண்களை சக்தி வடிவில் வணங்கினார் மகாகவி பாரதியார். நானும் சக்தி உபாசகன் தான். சக்தியின் அடையாளங்களை யார் யாரெல்லாம் அழிக்க நினைக்கின்றனரோ அவர்களை எல்லாம் ஏப்ரல் 19 இல்லாமல் ஆக்குவோம் என்ற உத்தரவாதத்தை தமிழகம் அளித்துள்ளது. ஜெயலலிதாவுக்கு இழிவு. பெண்களின் பிரச்சனைகளை தீர்க்க அவர்களின் பாதுகாப்பு கேடயமாக நான் பணிபுரிகிறேன். சமையல் கேஸ் வழங்கும் உஜ்வாலா திட்டம், இலவச சிகிச்சை, இலவச ரேஷன், வீடுதோறும் குடிநீர், முத்ரா கடன் என பல திட்டங்கள் தமிழகம் முன்னிலை பெற்றுள்ளது. குறிப்பாக பெண்கள் அதிகம் பயனடைந்துள்ளனர். இதனால் பெண்கள் பாஜகவின் கவசமாக உள்ளனர். இன்னும் பல திட்டங்களை அவர்கள் தேடி வரும். இது மோடியின் உத்தரவாதம். இந்தியா கூட்டணி பெண்களை கேவலப்படுத்தி வருவதற்கு தமிழகம்தான் சாட்சி. ஜெயலலிதா உயிருடன் இருந்தபோது எப்படியெல்லாம் இழிவுபடுத்தினார்கள். மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பெண்களுக்கு எதிரான குற்றம் தமிழகத்தில் மலிந்துள்ளது. ஏப்ரல் 19 நீங்கள் வழங்கும் தீர்ப்பு திமுகவுக்கு பாடமாக இருக்க வேண்டும். ஊழல் குடும்ப ஆட்சி. ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம் உள்ளது போல் காங்கிரஸ் திமுகவுக்கு ஊழல் குடும்ப ஆட்சி என இரு பக்கம் உள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து அகன்ற பின்தான் 5G வளர்ந்தது. ஆனால் தமிழகத்தில் புதிதாக ஒரு 5G வந்துள்ளது. அது அஞ்சாவது தலைமுறையையும் ஆட்சியில் அமர வைக்க வேண்டும் என்ற திமுகவின் குடும்பத்தின் ஆசைதான். இதுவரை திமுக செய்த ஊழல்களை எடுத்து சொல்லி ஊழல் உலக பிரசித்தம் பெற்றது. தமிழக வளர்ச்சிக்கு தர தயாராக இருந்தாலும் அதில் இங்குள்ள திமுக கொள்ளையடிக்கத்தான் தயாராக உள்ளது. மக்கள் தலைவர் மூப்பனார் மிகப்பெரிய உயரங்களை தொடும் தகுதி படைத்தவர். அவர் பிரதமர் ஆவதை தடுத்ததும் இவர்கள்தான். தமிழகத்தின் ஒப்பற்ற தலைவர் காமராஜர். அரசியலில் நேர்மை என்றாலே அவர்தான். அவர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் மிகப்பெரியது. அவரை பின்பற்றி பல நல்ல திட்டங்களை வழங்க அவரது வாழ்க்கை எனக்கு வழிகாட்டியாக உள்ளது. அடுத்த 5 ஆண்டுகள் பாரதிய ஜனதா கூட்டணி பல பெரிய கனவுகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. அவை பல இலக்கு உயரங்களை தொடும் என உறுதியளிக்கிறேன். பல ஆயிரம் கிலோமீட்டர் நெடுஞ்சாலைகள், 20க்கும் மேற்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள், IIT ஆகியவை துவங்கப்பட்டு தொழில்துறை முன்னேறி வருகிறது. நாட்டின் 2 பாதுகாப்பு தடங்களில் ஒன்றும் 7 மிகப்பெரிய ஜவுளி பூங்காக்களில் ஒன்றும் தமிழகத்தில் உருவாகிறது. இரும்பு உற்பத்திக்கு 6000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ததில் சேலம் உருக்கு தொழில் பெரிதும் பயன்பட போகிறது. அடுத்த 5 ஆண்டுகள் தமிழக வளர்ச்சியில் மிகவும் முக்கியம் வாய்ந்தது. ஊழலுக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் காலமாக இது இருக்கும். உலகிலேயே தொன்மையான மொழி தமிழ் என நெஞ்சை நிமிர்த்தி சொல்கிறேன். அது தெரிந்தும் என்னால் அதை பேச முடியவில்லை. இருப்பினும் நமோ ஆப் மூலம் பேசுகிறேன். அதை கேட்டு கருத்து தெரிவியுங்கள். இவ்வாறு மோடி பேசினார். எந்தெந்த கட்சிகள்? கூட்டணி கட்சிகளின் தலைவர்களான பாமகவின் ராமதாஸ், அன்புமணி, தமாகவின் GK Vasan, புதிய நீதி கட்சியின் AC Shanmugam, இந்திய ஜனநாயக கட்சியின் பாரிவேந்தர், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தினகரன், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஜான் பாண்டியன், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தின் தேவநாதன் மற்றும் முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம், நடிகர் சரத்குமார், நடிகை குஷ்பு கூட்டத்தில் பங்கேற்றனர். ஆடிட்டர் ரமேஷ் குறித்து பேச துவங்கியதும் நா தழுதழுக்க கண்ணில் நீர் மல்க பிரதமர் மோடி உணர்ச்சி வசப்பட்டார். சில நிமிடங்கள் அமைதியாக நின்று தண்ணீர் குடித்து ஆசுவாசப்படுத்தினார். இதை கண்டு நெகிழ்ந்த தொண்டர்கள் மோடி மோடி என கோஷம் எழுப்பினர். கூட்டத்தில் இருந்த பலரும் கண் கலங்கினர்.